y

ஒரு நாள் காந்தி தாத்தா என்கிட்ட வந்து அழுகுறார் என்ன உங்களுக்கெல்லாம் நான் நல்ல தண்டா பண்ணேன் வெள்ளைக்கார கிட்ட சுதந்திரம் வாங்கி தந்துட்டா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா சாப்பிடலடா தூக்கம் கிடையாதா எவ்வளோ கட்சி போட்டு வாங்கி தந்தா சொக்க கூட போடலடா டே பனின் தண்டா போட்டுங்கறா டே இப்பெல்லாம் இந்த அவங்ககிட்ட வாங்கி தந்தினேன் அந்த ரூபா நோட்ல என் போட்டா போடல நாய்த்தடா ஏன்டா போட்டிக்கா

நானு இல்லா கடவுள தான் இருப்பாங்க பேசுனா அந்த நோட்டேல கீச்சு போய் அய்யோ ஐயோ ஐயோ அது நான் தெரியலே கேக்குறா ஏறி நான் நின்னுங்கிறேன்

ஏண்டா நீ நினைச்சிக்கணும் அதுக்கெல்லாம் நான் பொறுப்பு பொறுப்பேன் எங்காடி நினச்சி நீ தான் நீ நீ உன் மனசில் எப்பவுமே அதை நெகட்டிவாகவே தான் நினைப்பீன் நெகட்டிவாக நினச்சே ஈரம் ஆயிடல சரி பரவாயில்ல நான் பண்ணணுமா அப்படின்னா நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லணும் கேள்வியா உன் சமாத்தியமா என் சமாத்தியமாக பார்த்து நீங்கள் எழுப்புக்கிறீங்க நான் நான் எழுப்புறேன் முடியலான்னு நீ எழுப்பு கேள்வி

ஒரு சைக்கிள் எத்தனை பேசு சைக்கிள் ரெண்டு பேர் மூணு பேர் மூணு பேர் மூணு பேரு சமாத்தியாதான் பைக்கில் ஏத்துவா ஏழு பேர் ஏத்துவா பன்ன பேர் ஏத்துவா பதினஞ்சு பேர் கூட ஏத்துவான் அதே பைக்ல சைக்கிள் எத்தனை பேர் ஏத்துவத்த கெவனம் ஏற்ற முடியாது பத்தொம்போது வேற ஏற்றுவோம் சைக்கிள் ஏ ஒரு பொய்சனால பொறுத்துறா மாதிரி சொல் உண்மை உண்மையை சொல்றேன் எப்படி கணக்கு சார் சைக்கிள் ஓட்டி மோத்த நான் ஒரு ஆள் இருங்க நான் எண்ணிக்கிறேன் கண்ணு எண்ணு நீ ஒன்னு உன்ன எத்தனை மாதிரி ஏற்று முடியும் என்ன பதினெட்டு பேர் வேற இன்னும் பதினேட்டு ஆள் சொல்லுவோம் ஆள் வலையுது ஓ இப்போ சைக்கிளும் கொஞ்சம் அந்தில் நின்னுங்க இல்ல அது மேல நான் உட்காதீங்கறேன் என்னடா நடிக்கிற ஓஹோ முன் வீல்ல காதுக்கி தான் பாக்க நீ நடிக்கும் போது நாங்களா எப்பமே முன் வீல்ல பாக்க மாட்டோம் பின் வீல்ல தான் பாப்போம் என்னடா கம்பள சைக்கிளுக்கு பெல்ல காணோம் ஆ என் சீட் இங்கே وقعனிகிட்டு அடிக்குறியா கண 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 அடிகம் அந்த பல்லு தான்மா கண கண அடிகம் சரி பா சரி பா சரி உன்னை எத்தில பேர் ஏத்தி மோணும் பாக்க அத பாச்ச பச்ச கலகா பாத இரத்தில் கேடுதா வெயிசி கலகா

ஐயா அதை எடிட் பண்ணிடுங்க ஏய் எடிட் பண்ணு பண்ணாதீங்க அதை எனக்கு அனுப்பிச்சு விடுங்க எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு ஆமா ஆமா நைன் ஜீரோ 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 நைன் நம்பருக்கு எடுங்க எடுத்து பாருங்க என்னோட இவங்களுக்கு அவர் சொல்லிட்டா நான் கேட்குறேன் இன்னொரு முறை அந்த மாதிரிலாம் சொல்லாது யா புரியுதா யா அந்த வீடியோ எடுத்துமே உங்க மேல கேஸ் கொடுப்பேன் போடு போடு சந்தோஷமா ஏத்துக்கற ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போடுற அந்த கேஸ் நம்ம யாரா கேஸ் ஐயோ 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 கேஸ் அப்படியே பா ஏய் இங்க பாணா எவ்வளவு நூத்தம்பது ரூபாய் கரெக்டா சொல்லுங்க பர்மா ஐயா ரொம்ப நன்றி இன்னொரு பர்மா வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு இல்ல தேங்காய் பூ தரேன் ஆ தேங்காய் பூவா ஆமாமா அதா பெச்சா இருக்கும்

அரச உ அரசியல் அதிகாரிகளுக்கும் இங்கே எங்கள் விழாவ கால வந்த அனைத்து விருந்தினருக்கும் எங்கள் முதற்க நன்றி வணக்கம் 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 இசைக்குறுகார் எதற்கு முருகார் இசையால் பலன் இருக்கலாம் இந்த ஆலவரிசிக்கு இந்த முத்தாரத்தின பரிசாக பெற்றுக் என்ன என்னது

முப்பது <laughs> ரூபாய் <laughs> <laughs>

இப்போ வரியா இல்லை வந்து போயிடுவாங்க இல்லை சொல்லி இப்போ வந்து நான் முதலில் வேறேடா முப்பது ரூபா வராங்கன்னு இருந்து ஆரம்பிக்கும் பப்புனு வரிசை அம்மா கெஸ்ட் ஹவுஸ் காத்துருக்கு ஆமா அப்பப்போ சங்கம் வைத்த இந்த தமிழ் மணியில் யாரும் விளட்சி இவன் வந்து நாட்டியக்காரி கேவலம் நினைக்காது அவ இருக்கட்டும் அப்பா பாக்குறவங்க ஏதோ ஏதோ மாதிரி கேவலமா பேசுவாங்கப்பா நீ தவறா நினைக்கிற நீ சின்ன பெண் உனக்கு அனுபவம் போதாது நீ உணவு சின்ன பெண்ணு எனக்கு அனுபவம் பத்தாது உனக்கு அனுபவம் போதாது அனுபவம் வச்சாதான் உனக்கு தெரிய போகுது உனக்கு ஒண்ணு நீ போ சொல்றது உங்களுக்கு புரியாதுப்பா போயிட்டு வளர்ச்சலாம் சாப்பிட்டு அரண்மனைக்கு பின்னாடி அந்த அங்க இருக்குது இப்ப தங்க ஒரு வருவாரு அப்பப்போ

அப்படியே உட்காந்து போனோம் உனக்கு அதை விட ஓசி எப்படி உனக்கு உட்காந்து போத்தலாம் கிடையாது நேத்த நெட்ல பார்த்தேன் புது மாடல் ஆர்டர் பண்ணிக்கிறேன் எப்படி கேலி ஆர்டர் நீ போய் உட்கார் தேவல முடி ஓடு உட்கார் தேவல அப்படி போய் நீ செவுத்துல நின்னா போதும் ஒரு பைப் ஒன்னு வர அத வச்சிரே டர்ற நீ அது உனக்கேவே தயாரா வந்து உனக்கு கம்பு கம்மு இதுதான் தான் காத்து தான் அவர் போய் நின்னா டர்ற நீ புது மாடல் வந்துருந்தது இனிமே யா முக்கோ சில பேர் வரல தெரியல ஆறவன் பாக்கதா பொம்பளை

ஒண்ணுந் சோப்பு இது பண்ணுவியா தே சோப்பு இப்படி தேய்க்க மாட்டியா அது உடம்பு போற சோல்ல துணி போற சோப்பு एक्चुअली சோப்புனா புரிஞ்சிட்டா போதும் அது இன்னொரு முறை அந்த மாதிரி பேசாதீங்க இந்த சமூகத்துல வாழ்றனா எதுக்காக வாழ்ந்தா ஒழுக்கமா வாழ்ற அம்மா தண்ணி குடிப்பா தண்ணி குடிப்பா கஞ்சர் பாரு

சிறப்பாக இருந்தது அதை விட கலைஞர் சரிப்பா